காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில நாங்கள் இந்த கூத்துக்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாரதிய ஜனதாவோடு கைகோர்த்து பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியிலே ஆட்சியை அமைத்துக் கொண்டு முதலமைச்சராக இருக்கிற ரங்கசாமி அவர்கள் நித்தி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்தது ஏன்? என்ஆர் காங்கிரஸிலும் என்ஆர் காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவிற்கும் இந்த கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டிருக்கிறதா? ஒரு புறம் பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு ரங்கசாமி அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறவர்கள் போர்க்கொடி தூக்கி இருக்கிறார்கள். அது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் பாரதிய ஜனதாவினுடைய மேலிட பார்வையாளரிடம் கடுமையாக பேசியிருக்கிறார். சுயேட்சைகளுடைய ஆதரவு தேவையில்லை என்று அவர் பேசியதாக தகவல் வருகிறது. இதிலிருந்து ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கும் என்ஆர் காங்கிரசுக்கும் கூட்டணியில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவர்கள் இந்த கூட்டணியை நடத்தி செல்வார்களா, இந்த ஆட்சி நீடிக்குமா என்ற கேள்வி மக்கள் மத்தியிலே வந்திருக்கு. அது மட்டுமல்ல, பாரதிய ஜனதா எம்எல்ஏக்கள் வெளியிலிருந்து ஆதரவு கொடுப்போம் என்ற கோஷத்தையும் வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த ஆட்சி குறைப்பிரசவமாக முடிந்து விடுமா என்ற ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில நாங்கள் இந்த கூத்துக்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு கட்சியை பலப்படுத்தி மக்களுடைய செல்வாக்கை பெற்று ஆட்சியில் வருவதுதான் எங்களுடைய காங்கிரஸ் கட்சியுடைய நோக்கமே தவிர ஆட்சி கவிழ்ப்பு வேலையில் நாங்கள் ஈடுபட மாட்டோம். ஆனால் இந்த ஆட்சி நீடிக்காது என்று, 26 வரை இந்த ஆட்சி நீடிக்காது என்று மக்கள் இப்பொழுது உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். இது மாநில வளர்ச்சிக்கு நல்லதல்ல. முதலமைச்சர் தனக்கு கிடைத்த வாய்ப்பை நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தது மட்டுமல்லாமல் அவர் மாநிலத்தினுடைய தன்னுடைய முதலமைச்சருடைய, அதாவது தன்னுடைய ஜனநாயக கடமையை செய்ய தவறிவிட்டார்.